இந்த பாலத்தில் ரெண்டு பேர் Accident பண்ணி கூடி செத்தவங்க.
ஓ சேர்த்துருக்காங்க.
அது உண்மையாகவே அந்த பாலத்தில்.
இவ்வளோ பெரிய வேலை விஷயங்கள்லாம் நடந்து கொண்டிருக்குது.
பக்கம் தான் நாங்கள் இந்த
சில நேரம் ஒரு சின்ன டிராஃபிக் வரலாம். என்ன இந்த எந்த போர்டும் இல்லாமல், இந்த மஞ்சள் பட்டி கூட இல்லாமல் இருந்த போது
அது ஒரு சின்ன ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் பரந்தனுக்கும் புதுக்குடியிருக்கும் இடையில் உள்ள ஏ முப்பத்தஞ்சு பாதையில் தான் நின்று கொண்டிருக்கோம். இப்போ நாங்கள் நின்று கொண்டிருக்கிறது எந்த இடம் சொன்னால் புளியம்பொக்கான சந்தியில் இருக்கும் ஒரு பாலத்துக்கு அடியில் தான் நின்று கொண்டிருக்கோம். இந்த பாலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏறத்தாழ ஒரு நான்கு ஆட்சியை கடந்து மூன்று உயிர்களை காவு கொண்டு ஏழு வருடத்திற்கு மேல் இந்த கட்டுமான பணிகள் நிறுத்தப்பட்டு பல்வேறு விமர்சனங்களுக்கும் போராட்டங்களுக்கும் முகம் கொடுத்து தற்போதைய ஆட்சியில் இதன் கட்டுமான பணிகள் ஆரம்பமாக இருக்குது. ஏன் இந்த பாலம் என்று ஒரு பேசு பொருளாக இருக்குது என்பதை காணொலிக்குள்ள சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
ஏ முப்பத்தஞ்சு பாதை இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இது paranthan பக்கம் இருந்து வரும்போது முகப்பு இப்படி தான் இருக்குது. போர்டு போட்டிருக்காங்க, நோ என்ட்ரி, உட்செல்ல தடை, அனுமதி பெற்றவர்கள் மாத்திரம் உட்செல்லலாம். நாங்கள் அனுமதியை பெற்றுட்டோம். கட்டுமான தளங்கள், வாகனங்களை மெதுவாக செலுத்தவும், எச்சரிக்கை, அபாயம், டேஞ்சர். ஓகே, இந்த மாதிரியான போர்டு இப்போ இருக்குது. ஆனால் இந்த எந்த போர்டும் இல்லாமல், இந்த மஞ்சள் பட்டி கூட இல்லாமல் இருந்த போது இதில் இரு இரண்டு பேர் பைக்கில் வந்து விழுந்து செத்துருக்குறாங்க. ஓகே, இப்போ நாங்கள் உள்ளே போய் பார்க்கலாம். mullaitheevu பஸ்ஸுகள் போய் கொண்டிருக்குது. ஏறத்தாழ ஒரு ஆறு ஏழு வருடங்களுக்கு மேலே இந்த இடத்துல வந்து சில இடர்பாடுகளுக்கு மத்தியில் தான் போய் கொண்டிருந்தாங்க. ஓகே, இப்போ தற்போது இந்த ப இந்த இடத்துல இருக்க பாலம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னால் ஏ முப்பத்தைந்து பாதை வந்து ஒரு காப்பட் பாதையாக மாற்றப்பட்டு அதுக்கான வேலை திட்டம் நடந்து கொண்டு வந்தது. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பாதையில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பாலங்கள் எல்லாமே தற்காலிக பாலமாகவே காணப்படுகிறது. அதில் குறிப்பாக இந்த பாலம் வேலையை ஆரம்பித்து இடைநிறுத்தியதால் போக்குவரத்துக்கு பெரிதும் ஒரு பிரச்சனையாகவே இருந்து இருப்பதாகவே எல்லாரும் பார்த்து கொண்டு வராங்க.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புதுக்குடியிருப்பு வட்டக்கச்சி puliyampokkanai நாகத்தம்பிரான் கோ கோயிலுக்கு போகிற அந்த போர்டு போடப்பட்டிருக்கும். அதுக்கு முன்னுக்கு தான் இந்த பாலம் அமைஞ்சிருக்குது. puliyampokkanai கோவிலுக்கு பல லட்சக்கணக்கான மக்கள் வந்து வருடா வருடம் பல வருவது வழக்கம். அந்த நேரம் இந்த பாலத்தை பெரும்பாலும் சந்திச்சுட்டு போயிருப்பாங்க. ஓகே, இப்போ இங்கே வேலை திட்டங்கள் இப்படி தான் நடந்து கொண்டிருக்குது. இப்போ நாங்கள் மறுபக்கம் வந்துட்டோம். Man at work.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சேஃப்டி ஃபஸ்ட்டு முதலுதவி போர்டு போட்டுக்கிறாங்க. முதலில் பாதுகாப்பாக இருங்கள், பாதுகாப்பாக இருங்கள், பாதுகாப்பாக வேலை செய்யுங்கள், பாதுகாப்பாக வீடு செல்லுங்கள் என்ற எச்சரிக்கை பலகையெல்லாம் போடப்பட்டிருக்குது. உள்ளுக்கு பாருங்க, இது பழைய பாலத்தில் இருந்த இதுகள் நினைக்கிறேன். ஆக்சிஜன் கேஸ். இதில் ஏதோ ஒரு பெரிய ஒரு கிராண்ட் ஒன்று வேலை செஞ்சு கொண்டிருக்குது. ரெண்டு எல்லாம் ரெடியாக தான் வச்சுருக்கிறாங்க. பாலத்துக்கான அடித்தள வேலை நடந்து கொண்டிருக்குது.
இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தத்திற்கு பிறகு ஏ முப்பத்தைந்து பாதை வேலை ஆரம்பிக்கப்பட்டு காப்பட் பாதையாக அமைக்கப்பட்ட போது குறிப்பிட்ட இந்த இடத்துல இருக்கிற இந்த பாலம் சாதாரண ஒரு பாலமாக அமைக்கப்பட்டிருந்தது. ஆனால் அதுக்கு பிறகு வந்த இயற்கை அனர்த்தம், அதாவது குறிப்பாக வெள்ளப்பெருக்கு நேரத்தில் இந்த பாலத்தில் நீர் சீராக போக முடியாததுனால அதற்கு அருகில் இருந்த பெரும்பான்மையான வயல் நிலங்கள் வெள்ளத்தால் மூழ்கி பயிர் நிலங்கள் அழிவடைந்த சம்பவங்கள் நடந்தது. இதனால் அந்த நேரத்தில் இந்த ஆட்சியாளர்கள் என்ன செய்தாங்க என்றால் உடனே இந்த பாலத்தை உடைச்சி இந்த பாலத்தின் வேலையை ஆரம்பித்தார்கள். ஆனால் அந்த காலப்பகுதியில் ஆட்சி மாற்றம் நிகழ்ந்திருந்தது. மற்றது கோவிட் ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. இதனால் இலங்கையின் பொருளாதார வீழ்ச்சி காரணமாக இந்த பால வேலைக்கான நிதி ஒதுக்கீடை வந்து நிறுத்தியிருந்தார்கள்.
இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமான பெரிய கம்பிகள்லாம் போடப்பட்டு கிடக்கு.
இதனாலே இந்த பாலம் நீண்ட காலமாக வேலை கைவிடப்பட்ட நிலையில் காணப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த பாலம் பல்வேறு ஆட்சிகளை பார்த்திருக்குதுன்னு சொல்லலாம்.
இந்த ப்ரொஜெக்டே நடந்து கொண்டிருக்கிறது தெரியாகும்.
அந்த வகையில் பார்த்தோம்னா மஹிந்த ராஜபக்ச இருந்த காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த பால வேலை திட்டம், பிறகு வந்த மைத்ரிபால, பிறகு கோத்தாபாய, பிறகு ரணில் என்ற பல்வேறு ஆட்சியாளர்களை பார்த்து தற்போதைய ஆட்சியில் இந்த வேலை வந்து முடியும் தருவாய்க்கு வந்து கொண்டிருக்கிறது குறிப்பிடத்தக்கது.
கம்பி வளைக்கிற மிஷின் தான்
இந்த கம்பிகளை வளைக்கிறதுக்காக பெரிய மெஷினரி ஒன்று இருக்குது. இந்த இடத்துல பார்த்தோம்னு சொன்னால் பாரிய கிரான் பயன்படுத்தப்பட்டு பால வேலைக்கான இரும்புகள் எல்லாம் அங்கங்கே தூக்கி கொண்டிருக்கிறாங்க.
இவர் தான் இதை இயக்கி கொண்டிருக்கிறார். பாருங்க எப்படி இருக்குது.
இந்த பால வேலை திட்டத்துக்காக பாருங்கள் எவ்வளோ பெரிய வேலை விஷயங்கள்லாம் நடந்து கொண்டிருக்கு. பெரிய பெரிய இரும்புகள் எல்லாம்
இதில் பார்த்தீங்கன்னா பெரிய பாரிய இரும்புகள்லாம் ஒரு இடத்துல ஒரு ஓரமாக கொண்டு போய் வச்சு கொண்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இதெல்லாம் இந்த இடத்துல அப்படியே புதையுண்டு கிடந்திருக்குமா இல்லாட்டி புதுசாக கொண்டு வந்தாங்கன்னு தெரியல. எப்படி கிடக்குது பாருங்க. இதில் தற்காலிக கிணறு ஒன்று போட்டிருக்கிறாங்களாக்கும் தண்ணி எல்லாம் எடுக்க. இந்த
இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாலத்தில் ஏற்பட்ட ஒரு பெரிய சோகமான சம்பவம். Mullaitheevuலேருந்து paranthan நோக்கி இரண்டு இளைஞர்கள் மோட்டார் சைக்கிளில் வரும்போது இரவு நேரத்தில் இந்த இடத்துல எந்த ஒரு சமிஞ்சையும் இல்லை.
கம்பியெல்லாம் ஏன் இவ்வளோத்தையும் வளைக்கிறாங்க?
அதாவது பால வேலை நடப்பதற்கான விளக்குகளோ அல்லது எந்த ஒரு சமிஞ்சையும் இல்லாததால் நேராக வந்து பாலத்தில் விட்டு பாலத்தில் கவிழ்ந்து விழுந்துட்டாங்க. அதில் நடந்த சம்பவம் என்னன்னு கேட்டால், இவர்கள் விழுந்த விடயம் யாருக்கும் தெரியாது. இரண்டு நாட்களுக்கு பிறகு பாலத்தில் நீர் நிரம்பி இருக்கும் போது மிதந்து கொண்டிருக்கும் போது தான் இவர்களை கண்டுபிடிச்சு எடுத்திருக்காங்க. அதுக்கு பிறகு இந்த இறந்து போன இளைஞர்களுக்கு இழப்பீடு கேட்டு போராட்டம் நடந்ததும் குறிப்பிடத்தக்கது.
இருக்கிறது.
அந்த ஜேசிபியால் இரும்பை தூக்குறதுக்கு ஒரு பட்டி ஒன்று பயன்படுத்துகிறாங்க. அந்த பட்டி பார்த்திங்கன்னு சொன்னால் பொலிஸ்டரால் தான் தயாரிக்கப்பட்டிருக்குது. அது பொதுவாக லிஃப்டிங் சிலேங் என்று சொல்லப்படுது.
கம்பிகள்லாம் என்ன முறையில் வளைக்கிறாங்கிறத நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும் இப்போ. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வெளியிலேருந்து ஒரு க அந்த காணொலியை எடுத்து எடுக்கலாம்னு நினைக்கிறோம். எவ்வளோ இயந்திரங்கள் பயன்படுத்தப்பட்டு விலை போர்டு போட்டிருக்கிறாங்க. சிரமத்திற்கு வருந்துகின்றோம் என்ற போர்டும் போட்டிருக்கிறாங்க. இதில் வந்து கொண்டிருக்க வாகனங்களை பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
அண்ணர் வணக்கம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இந்த பாலத்துக்கு என்ன பேர் சொல்கிறதுங்க?
இது வந்து புளியம்பகம் ஏ தேர்ட்டி ஃபைவ்ல புளியம்பகம் பாலம்.
புளியம்பொக்கணை பா பாதையில் வர ஒரு பாலை.
இது ஒரு ஆறு வருஷமாக எப்படி இழுபட்டது.
ம்
ஒரு நாள் ஆளுநர் ஐயா வர்ற நேரம் ஆளுநர் ஐயாவை மறைச்சி நான் இந்த விஷயமா சொன்னேன்.
ம்
நான் இந்த விஷயமா சொன்ன நேரம் அவர் சொன்னார், ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் ஒரு நாலு தரம் ஆர்ப்பாட்டம் செய்திருப்போம்.
ம் ம் ம்
இந்த பாலம் இப்போ போடுறத பார்த்தா சந்தோஷம்.
ம்
காலநிலைகளும் அதுக்கேற்ற மாதிரி மாறி கொடுத்துருக்கு. பாவம் வயல்காரங்க தான் பாவம்.
ம்
ஆனால் இந்த பாலத்தில் ரெண்டு பேர் Accident பண்ணி கூடி செத்தவங்க.
ஓ சேர்த்துருக்குறாங்க.
அது உண்மையாகவே அந்த பாலத்தில் ஒழுங்கான சமைக்கியல் இல்லை, அந்த காரணங்கள் தான்.
ம் ம்
அந்த ஏழை வீட்டுக்கு ஏதாவது உதவி செய்தார்களா?
ம்
கட்டாயம் செய்ய வேண்டியது ஆர்டிடியின் கடமை.
ம்
அதையும் நாங்கள் தெளிவுபடுத்த வேண்டும். இந்த நாட்டில் புதிய ஜனாதிபதியாக வந்திருக்கிற அனுரகுமார திசாநாயக்கா காலத்தில் தான் அந்த Accident நடந்தது.
ம்
உண்மையாக ஊழல்கள் அது இதுன்னு கண்டுபிடிச்சிட்டு போகிறார்கள். அந்த ரெண்டு பேருக்கும் இறந்த ரெண்டு கஷ்டப்பட்ட வீட்டு உறவுகளுக்கும் என்ன செய்ய போகிறார்கள்னு தெரியாது.
ம் ம்
நான் அது சம்மந்தமாக ஆராய்ஞ்சு கொண்டு தான் இருக்கிறேன்.
ம்
ஆகவே இந்த வேலை செய்கிறத பொறுத்தவரையில் ஆளுநர் அவர்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன்.
இப்போ இந்த பாலம் எத்தனை ஆட்சியை பார்த்துருக்கும்?
இது மூன்று ஆட்சியை மாறிட்டு மூன்று ஆட்சி மாறிட்டு இப்படி தான் ஸ்ரீலங்காவை பொறுத்தவரையில் ஆட்சி மாற்றங்கள் வரும்போது இப்போ வீட்டு திட்டத்தை பாருங்கள்.
மூன்று ஆட்சியை மாறிட்டு இருக்கு. ம்
சஜித் ஐயா வந்தோடனே தூக்கி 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 வீடெல்லாம் கொடுத்தார்.
ம்
இப்போ அந்த வீட்டில் உள்ள அஞ்சு பவுன் நகையும் இல்லை மக்களுக்கு, வீடும் இல்லை.
ஆ
ஏன்னா நகை அந்த நேரம் விற்றது ஒரு லட்சம், இப்போ மூணு லட்சம்.
ஆ ம்
வட்டியை வட்டியை கட்டி மக்கள் வந்து துன்பத்தில் இருக்காங்க.
ம் ம்
வாக்கு தேர்தல் காலத்துல வாக்கு வந்தால் நாங்கள் வீடு தரோம், ரோட்டு தரோம்னு வந்து பொய்யான பிரச்சாரங்களை செய்வாங்க.
ம்
ஒழிச்சு ஒன்றுமே நடைபெற்றதாக கிடையாது.
ம்
ஆகவே ஏதோ நடக்கிறத பார்த்துக்கொள்வோம்.
ம் ம் ஓகே.
அதுதான்.
இப்போ இந்த பாலம் கூடிய சீக்கிரமாக கையளிக்கப்பட்டுரும் எப்படியும் என்ன?
ஓ என்ன ஆறு ஆறு எடுத்துக்கபடியாக கட்டாயம் முடியும் அந்த பாலம்.
ம் ம் நிச்சயம் நிச்சயம். ஓகே, நன்றி நன்றி அண்ணன் இந்த தகவலுக்கு. ஓகே, இப்போ பாதையோரத்தில் பயணித்த ஒருவர் தங்களுடைய ஆளுமையான கருத்துக்களையும் வெளியிட்டிருந்தார்.
ஏன்னா ஆ ஆறு ஆறு எடுத்தபடியாக முடியும். ஆறு ஆறுக்கே வந்த வீடு கேட்கணும், அந்த விட விதை வேறு
ஸ்லோ போர்டும் போட்டு கிடக்கு. உண்மையிலே இந்த பால வேலை திட்டங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆர்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ரைவேட் லிமிடெட் தான் இதை செய்து கொண்டிருக்கிறாங்க. ஐயா க කතා කරන්න පුළුවන්? ඔයාට?
සිංහලෙන්ද?
කමක් නෑ, පුළුවන්.
කියන්න.
ආ අයියා කියන නම මොකද අයියා?
මම නිමල් චන්ද්‍රතිලක, කොළඹ.
මේ මේ කම්පැනි කොයිද තියෙන්නේ? කොළඹ නේ.
கண்டு
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். ஆர்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷனில் தான் இந்த பால வேலை திட்டம் நடந்து கொண்டிருக்கு இல்லையா?
ஆமாம்,
ஓகே. இப்போ எவ் எவ்வளோ காலத்தில் முடிக்கிறதாக சொல்லியிருக்காங்கண்ணா?
ஒரு வருஷ ப்ரொஜெக்ட்னு சொன்னது எட்டு மாதத்துக்குள்ள முடிக்க ஓ
ஆ ஆனால் ஒரு பெரிய வேலை திட்டமாக இருக்குண்ணா. கூட பார்க்கும்போது நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு வந்தோம், பெருசாக பெரிய இதில் கிடக்குது.
ஓ
ம் இப்போ யார் இதை முன்னெண்டு செய்கிறா?
ஆர்ஆர் கம்பெனி தான்.
ஆர்ஆர் கம்பெனி ஆட்கள் இருக்கிறாங்க உள்ள.
ஓ, சைட் இன்ஜினியர் மாதிரி இருக்காங்க.
ஆ ஆ இப்போ எவ்வளோ எந்த அளவுக்கு வேலை முடிஞ்சிருக்கு இது வரைக்கும்?
இது வரைக்கும் அரைவாசிக்கிட்ட முடிஞ்சு.
அரைவாசி முடிஞ்சிருக்குது. ஓகே. அடி
இனி தந்து வந் தண்ணி வந்தாலும் பிரச்சனை இல்லை. இனி அந்த அளவுக்கு செய்துட்டோம்.
ஆ ஆ அதான் இனி மழைக்காலம் வரப்போகுது இல்லை, அதுதானே?
ஓ, வெள்ளம் வந்தாலும் பிரச்சனை இல்லாத அளவுக்கு
ம் இப்போ நீங்கள் இப்படி வேலை செய்யும்போது ஏதாச்சும் சிக்கல்களுக்கு முகம் கொடுக்குறீங்களா?
இல்லை இல்லை, அப்படி ஒன்றும் ஓ ரோட்டில் நாங்கள் சில நேரங்களில் மறிக்கிறோம் ஆட்களை.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, எல்லாமே பெர்ஃபெக்டாக இருக்குது. ஓகே. ஆ ஆ ஆ ஆ சரி சரி.
மறித்து இந்த இந்த பக்கம் இடம் இல்லை தானே, அதாவது அந்த பக்கம் தான் நாங்கள் இந்த மண் இதெல்லாம்.
சில நேரம் ஒரு சின்ன டிராஃபிக் வரலாம் என்ன, அது ஒரு சின்ன இதாக நீங்களே எல்லாம் செய்கிறீங்க.
ஓ ஓ அது நாங்களே அதை அவையில நாங்களே மறித்து நிப்பாட்டி
ஓகே. நிச்சயமாக இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்வேறு ஆட்சிகளை பார்த்த இந்த பாலம் ரெண்டு மூன்று பேரோட உயிரையும் காவு கொண்டிருக்குது.
ஓ ஓ
அந்த நேரத்துலேருந்து வேலை திட்டங்கள் நடக்குது.
ஓ
இந்த அரசாங்கத்துக்கும் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் நன்றியை சொல்லணும்.
ஆமாம்,
நிச்சயமாக நல்ல ஒரு வேலை திட்டத்தை செஞ்சு கொண்டிருக்கிற ஆர்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஓகே, நன்றி நன்றி.
சரி, ஓகே.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் என்ன மாதிரி நடந்து கொண்டிருக்குதுன்னு பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதில் முக்கியமாக மற்ற பக்கம் வந்து எடுக்க போகிறோம். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் இரவு நேரம் இந்த இடத்துல வேலை நடப்பதை காட்டுறதுக்கான சிவப்பு நிற சமஞ்சை விளக்குகள் போடப்பட்டிருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் நீட் பண்ணி வச்சுருக்காங்க. இதை மட்டும் ஏற்கனவே வேலை நடந்திருந்தது. ம் அப்படியே இங்கால போய் பார்த்தோம்னு சொன்னால் இதில் இதுலேயும் பாரிய இரும்புகள்லாம் காணப்படுது. இங்கே பாருங்க, இரவு நேரம் வேலை செய்யும் போது பயன்படுத்தக்கூடிய லைட் லைட் செட்டப். இது வெல்டிங் மிஷின் தான் வச்சுருக்குன்னு நான் நினைக்கிறேன். இன்ஜின் ஒன்றும் இருக்குது. இந்த இடத்துல தான் அந்த பிள்ளைங்கள் செத்து கிடந்தாங்கன்னு நினைக்கிறேன். இதுலையா? இல்லை, அதுக்கு முன்னுக்குள்ள பகுதியில்.
இது பாலத்தினுடைய நடுப்பகுதி.
போக்குவரத்துக்கு சிரமமாக இருந்த இந்த பாலம் தற்போது புதிதாக உயிர் பெற்று வருவது பலருக்கும் சந்தோஷம் அளிக்கிறது. இந்த பாலத்தில் உயிரிழப்பு ஏற்பட்ட சந்தர்ப்பங்களில் இது தொடர்பான பல விமர்சனங்களையும் வெளியிட்டிருந்தோம். தற்போது இதன் வேலை திட்டம் நடைபெற்று வருவதால் அதனையும் சமூகத்திற்கு கொண்டு செல்ல வேண்டியது எமது கடமையும் பொறுப்பாகும். அந்த வகையில் இந்த காணொலியை இன்று நாங்கள் வெளியிட்டிருக்கின்றோம். நிச்சயமாக இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இதே போன்று மற்றொரு காணொலி சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.